சினிமா Tamil சினிமாங்கிறது மண்ணு மாதிரி. மண்ணு மாதிரின்னு தப்பாக நினச்சிடாதீங்க. மண்ணில் எந்த ஒரு செடியை விதைச்சாலும் அது மரமாக்கி தர மாதிரி Tamil சினிமாவில் எந்த ஒரு நல்ல கதையை போட்டாலும் அது வேரூன்றி நின்றுது. ஆனால் நம்ம போடுற செடி நல்ல செடியா அப்படின்னு பார்க்கணும். நல்ல செடியான்னு பார்த்து நல்ல கதையான்னு பார்த்து தேர்ந்தெடுத்து Tamil சினிமாவில் நடணும். அப்போ தான் அது மரமாகி நிற்கும். சும்மா குப்பை குப்பை கதையெல்லாம் குப்பை குப்பை செடியெல்லாம் நெட்டு பூமிக்கு பாரமாக்குற மாதிரி Tamil சினிமாவை குப்பை குப்பை கதையெல்லாம் நிறச்சி வச்சதுனால தான் Tamil சினிமா ரசிகர்களுக்கு இரிட்டேட் ஆகுது. ஒரு நல்ல கதையோட ஒரு படம் வரும்போது அதை கொண்டாடணும். ஒரு அந்த நல்ல கதையை நம்ம செலிப்ரேட் பண்ணால் அந்த நல்ல கதை எடுக்கிற டேரக்டருக்கு நல்ல கதையை மக்கள் கொண்டாடுறாங்க. அதே மாதிரி குப்பை கதை வந்து அதை அடித்து துரத்தணும். குப்பை கதை வந்து அடித்து துரத்துறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பாட்டுக்கு நம்ம வழியில் நம்ம Tamil சினிமா கொண்டு போனால் எவனாலையும் Tamil சினிமாவை அசைச்சு பார்க்க முடியாது. இதுதான் Tamil சினிமாவோட ஒரு பெரிய பலம். Tamil சினிமாவில் நல்ல கதைகளோட வந்தும் இன்னும் படம் ரிலீஸ் ஆகாமல் இருக்கிற ஒரு சில படங்களை பற்றி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணிவிடுங்க, கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம முதல்ல பார்க்க போகிறது மதகஜ ராஜா. என்னடா இந்த படம் Tamil சினிமாவுக்கு தேவையான கதையா? Tamil சினிமாவுக்கு தேவையான கதை இல்லை, ஆனால் காமெடி ஸ்கிரிப்டட். நம்ம சந்தானம் கடைசியாக காமெடியனா நடித்த ஒரு படம். விஷாலு கூட இப்போ படம் எதுவுமே சக்ஸஸாக போகல. இந்த படம் இப்போ ரிலீஸ் ஆயிருந்ததுன்னா ஒரு பெரிய ஹிட்டாக இருக்கும். சுந்தர்சி கூட இதை பற்றி சொல்லியிருந்தாரு. ஒரு சில பட்ஜெட் ப்ராப்ளங்களால இந்த படம் ரிலீஸ் ஆகலே தவிர மற்றபடி எந்த காரணமும் இல்லை. இப்போ பட்ஜெட் மட்டும் சரியாக இருந்ததுன்னா இந்த படம் கண்டிப்பாக ரிலீஸ் ஆகும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. நீங்கள் ரிலீஸ் ஆனால் எத்தனை பேர் இந்த படத்தை பார்ப்பீங்க, எத்தனை பேருக்கு இந்த படம் பிடிக்கும், எத்தனை பேர் இந்த படம் வரணும்னு நினைக்கிறீங்கன்னு சொல்லி கமெண்ட் பாக்ஸில் மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. நம்ம அடுத்து பார்க்க போகிறது துருவ நட்சத்திரம். இந்த படம் ஆரம்பத்துலேருந்து ரிலீஸ் ஆகிடும் ரிலீஸ் ஆகிடும்னு சொல்லிட்டு இருக்காங்களே தவிர இந்த படம் ரிலீஸ் ஆன படம் இல்லை. நம்ம சூர்யா கூட நம்ம கௌதம் மேனன்ட்ட இந்த படத்தோட ஸ்கிரிப்டில் நடிக்கிறேன்னு சொல்லி கேட்டிருந்தாரு. விக்ரமை தவிர வேற யாருமே இந்த ஸ்கிரிப்டில் நடிக்க வைக்கிறதா இல்லைன்னு நம்ம சூர்யா கிட்ட கௌதம் மேனன் சொல்லிட்டாரு. ஆனால் இந்த படம் ரிலீஸ் ஆகுமான்னு பார்த்தா எப்போ ரிலீஸ் ஆகும்னு இன்னும் கிளியரான டேட் கொடுக்கல. இப்போ ரிலீஸ் ஆயிருந்தா இந்த ஒரு மாசத்துல ரிலீஸ் பண்ண போறோம்னு சொல்லிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி எக்ஸ்பெக்டேஷன் எந்த படத்துக்குமே விட்டதே இல்லை. ஆனால் Leo வுக்கு கூட இந்த அளவுக்கு எக்ஸ்பெக்டேஷன் இருந்ததில்ல. துருவ நட்சத்திரம் போன வருஷத்துலேருந்தே சொல்லிட்டு இருக்காங்க இந்த ரிலீஸ் பண்ண போறோம்னு, இன்னுமே ரிலீஸ் பண்ணாமல் வச்சிருக்காங்க. என்ன காரணம்னு தெரியல. மேபி பட்ஜெட் ப்ராப்ளம்லாம் இருக்க வாய்ப்பு இல்லை. வேற ஏதாச்சும் வேறு புது பிரச்சனைக்காக இந்த படத்தை ரிலீஸ் பண்ணாமல் இருப்பாங்களே தவிர பட்ஜெட் ப்ராப்ளம்னா படத்தோட ஷூட்டிங் கிட்டத்தட்ட முடிஞ்சு போச்சே தவிர இன்னும் இந்த படத்தை ரிலீஸ் பண்ணாமல் வச்சிருக்காங்க. ஆனால் ரிலீஸ் ஆனால் விக்ரம் சாருக்கு பெரிய ஹிட்டாக இந்த படம் அமைங்கிறதுல எந்த விதமான சந்தேகமும் இல்லை. லாஸ்ட் அண்ட் ஃபைனலாக பார்க்க போகிறது நம்ம கமலஹாசன் நடித்து அவரே டைரக்ட் பண்ண மருதநாயகம். இது ஒரு வரலாற்று ஸ்கிரிப்டட் படம், நம்ம எல்லாத்துக்குமே தெரியும். இந்த படத்தை ட்ராப் அவுட் பண்ணதுக்கான ஒரு முக்கிய காரணம் பட்ஜெட் இல்லாததுனால. படத்தோட நிறைய சீக்வன்ஸ்க்கு பீரங்கி தோட்டா நிறைய சீன்ஸ் தேவைப்பட்டதுனால இந்த படத்தை பாதியிலே ட்ராப் அவுட் பண்ணிட்டாங்க. ஆனால் நம்ம கமலஹாசனுக்கு ஒரு பெரிய கனவாக அந்த படம் இருக்குது. பொன்னியின் செல்வனுக்கு முன்னாடியே வர வேண்டிய ஒரு வரலாற்று முக்கியமான படம் மருதநாயகம்னு ஒரு கேரக்டர் வரலாற்றை வாழ்ந்திருக்கு, அவர் இப்படியெல்லாம் ஆண்டிருக்காரு அப்படின்னு சொல்லி நம்ம கமலஹாசனே நிறைய இன்டர்வியூவில் கொடுத்துருக்காரு.
அதனால தான் இவரோட கதையை நான் பண்ணணும்னு ஆசைப்பட்றேன்னு சொல்லியும் நிறைய இடத்துல சொல்லியிருக்காரு. இந்த மருதநாயகம் படம் மட்டும் வந்திருந்ததுன்னு வச்சுங்களேன், எல்லா படத்தையும் தூக்கி சாப்பிட்டு போயிருக்கோம். அந்த அளவுக்கு தரமான ஸ்கிரிப்டட் படம் இந்த மருதநாயகம். இந்த மருதநாயகத்தை படத்தோட ஒரு இன்னொரு ப்ளஸ் பாயிண்ட் என்னன்னா, நம்ம கமலஹாசன் டைரக்ட் பண்ணுறது. கமலஹாசன் சார் எத்தனையோ அவார்டு வாங்கியிருக்காரு. அவர் சாதாரண படத்தையே செமையாக ஒர்க் ஒர்க் பண்ணுவார். இந்த மருதநாயகம் கதையெல்லாம் கிடச்சிதுன்னு வச்சுங்களேன், அது ஒரு பொக்கிஷமாக, பொன்னியின் செல்வன் படத்துக்கு அப்புறம் ஒரு பொக்கிஷமாக நம்ம Tamil சினிமாவுக்கு மருதநாயகம் படம் கிடைக்குங்கிறதுல எந்த விதமான சந்தேகமும் இல்லை. இந்த மாதிரி நல்ல கதைகள் வரும்போதே Tamil சினிமாவோட தரம் எங்கே நிற்குதுன்னு நம்ம எல்லாத்துக்குமே தெரியும். மருதநாயகம்ங்கிற கேரக்டரோட ஒரு அசாசினேட், மருதநாயகம் எப்படி இருந்தார், மருதநாயகம் யார் அப்படின்னு சொல்லி ஃபுல் ஸ்கிரிப்டையும் நம்ம கமலஹாசன் ஒர்க் பண்ணி தான் இந்த கதையில இறங்கியிருப்பார். ஆனால் பட்ஜெட் இல்லை, காசு பத்தலைன்னு சொல்லிட்டு இந்த கதையை ஸ்கிரிப்ட் பண்ணாமல் விட்டாங்க. ஆனால் இந்த கதையை மட்டும் ஸ்கிரிப்ட் பண்ணியிருந்தாங்கன்னா Tamil சினிமாவுக்கு ஒரு சூப்பரான கதை கிடச்சிருக்கும், எந்த விதமான சந்தேகமும் இல்லை. இன்னும் மூணு படங்களுமே வெவ்வேறு ஸ்கிரிப்டடு, ஒன்று காமெடி, இன்னொன்று ஆக்ஷன், இன்னொன்று பயோபிக் ஹிஸ்ட்ரி. மூணு படங்களுமே Tamil சினிமாவுக்கு தேவையான படங்கள் தான். இதில் மதகஜ ராஜாவை கூட விட்டுறலாம், அது ஒரு comedy scripted. Comedy scripted Tamil சினிமாவில் நிறைய வந்திருக்கு. இதில் மதகஜ ராஜாவை கூட விட்டுறலாம். மிச்சம் ரெண்டு படங்கள், இதில் முக்கியமாக துருவ நட்சத்திரமும் மருதநாயகமும் Tamil சினிமாவில் புது முயற்சின்னு அவங்க ரெண்டு பேருமே சொல்லியிருக்காங்க. துருவ நட்சத்திரத்தை எடுத்துக்கிட்டோம்னா கௌதம் என்னோட கனவு ப்ராஜெக்ட்னு அவரே நிறைய இடத்துல சொல்லியிருக்காரு. ஆனால் இந்த படத்தை ஏன் இன்னும் ரிலீஸ் பண்ணாமல் வச்சிருக்காங்கன்னு தான் தெரில. மேபி இந்த வருஷம் எண்டுக்குள்ளே இல்லை ரெண்டு மூணு மாசத்துல ரிலீஸ் பண்ண நிறைய வாய்ப்பு இருக்குது. படத்தோட தேதி ஒத்தி வச்சுக்கிட்டே போகிறாங்க. ஆனால் கரெக்டான சமயம் அமையலையா என்னன்னு தெரில. படம் தரமாக இருந்தால் மக்கள் எவ்வளோ நாள் வேணால் வெயிட் பண்ணுவாங்க, அதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை. தரமான கதைகளை நம்ம துருவ நட்சத்திரத்துலேயும் சரி மருதநாயகத்துலேயும் சரி பார்க்க போகிறோங்கிறதுல எந்த விதமான சந்தேகமும் இல்லை. படத்தை பொறுத்த வரைக்கும் வேற யாருக்காக வரலைனாலும் கமலஹாசன் சாரோட ஒரு புது முயற்சிக்காக இந்த படம் வந்திருக்கலாம். அதுவும் இல்லாமல் இளையராஜா மியூசிக் பண்ணுறது கொஞ்சம் ஆச்சரியமாக இருக்குது. வரலாற்று படத்தில் அவரோட மியூசிக் எப்படி இருக்குன்னு பார்க்கறதுக்கு நம்ம குடுப்பனை எல்லாமே போச்சு. மேபி வருங்காலத்தில் நம்ம கமலஹாசன் சாருக்கு பட்ஜெட்லாம் கரெக்டாக பொருந்தி இந்த கதையும் அப்போ அவர் ஞாபகத்தில் இருந்தால் கண்டிப்பாக இந்த படம் வந்து Tamil சினிமாவை காப்பாற்றுங்கிறதுல எந்த விதமான சந்தேகமும் இல்லை. இப்போ நான் சொன்ன மூணு படங்களில் எந்த படத்துக்கு நீங்கள் லீகர்லி வெயிட் பண்ணுறீங்கன்னு சொல்லி கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். Okay, bye.